என்ன காய்ஸ், என்ன போய் சந்தேகப்படுறாங்க?
போலாமா? பார்த்து அப்படியே மேலே ஒரு ஒரு படியாக ஏறுவியான். இந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. சரி விடு விடு, 2 மாதம் சம்பாதிக்க முடியல என்னால். ஹாய் செல்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து செம ஹாப்பியாக இருக்கேன். என்ன அப்படின்னு தானே பார்க்குறீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி ஆக 5 நிமிஷம் தான் இருக்குது. பார்த்தீங்களா, 12 மணி ஆக 5 நிமிஷம் தான் இருக்குது. எதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லவ்வர்ஸ் டே. ஸோ நம்ம வந்து நம்ம லவ்வருக்கு எதுவுமே பண்ண முடியல, அதனால் விஷாச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து போன வருஷம்லாம் நான் சூப்பராக பண்ணேன், இந்த வருஷம் எதுவுமே பண்ண முடியலன்னும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் அட்லீஸ்ட் நம்ம போய் விஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைமில் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, நம்ம போய் இன்னும் ஒரு 4 நிமிஷம் இருக்குது. நம்ம கேமராவை செட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணலாம். மனசு கஷ்டப்படுதா என்ன ஏதுன்னு தெரியல. அவங்கள்ட்ட இந்த மாதிரி சொல்லலாம், கஷ்டப்படாத, நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதலாச்சும் சொல்லலாம். லவ்வர்ஸ் டேக்கு நம்மளால் எதுவும் தான் பண்ண முடியல, அட்லீஸ்ட் ஆறுதல் சொல்லியாச்சும் நம்ம வந்து நம்ம லவ்வரை வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்தலாம். அவளுக்கு ஆல்ரெடியே வந்து ரொம்ப லைவ்லேயே பார்த்துருப்பீங்க, ரொம்ப வந்து வயிறு வலியினால் படுத்தே தான் இருக்காங்க, எந்திரிக்க முடியல. ஸோ நம்ம போயிட்டு எழுப்பி விஷ் பண்ணி பாப்பா, பாப்பு, தங்கம், ஏ செல்லம், அப்பா ரொம்ப தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவளுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல, ரொம்ப வயிறு வலி. ஒரு வாரமாகவே இவளுக்கு வயிறு வலின்னும் போது பார்த்தா ஹீட்டாக இருக்குது உடம்பு ஃபுல்லாகவே, பார்த்தா ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. சீரியஸாகவே எங்கள் இந்த வருஷம் ஏன் தான் இப்படிலாம் நடக்குது எனக்கு தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. வச்சுக்கிட்டு இந்தி வா தங்கம், எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இந்தி, ஏய் இங்கே பேரு இந்திரியேன்,
ம் ம்
இந்தி உட்கார் வா.
கையே ஆ என்ன
ஐயோ சரி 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 உட்கார் வா. உடம்பு இல்லையா? சரி வா உட்கார.
இரு குட்டி ப்ளீஸ், ஏந்துக்கிறேன்,
எந்திரி வா, கைப்பிடி வா.
முடியல.
சரி வா, எந்திரி வா.
இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. வா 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 வா. உன் பர்த்டே கூட இப்படி காத்துட்டு இருக்க மாட்டேன்.
என்ன இது?
அப்படியே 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 உட்கார வா. என்னாச்சு, ரொம்ப முடியலையா? உடம்பு முடியலையா?
கண்ணாடி போட்டே படுத்துட்டு இருக்க.
சரி திரும்பி உட்காந்துக்கோ.
எடுத்து வச்சிருக்கலாம்ல, கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது?
தலை தான் வலிக்குதுன்னு சரி போட்டுக்கோ அப்படின்ட்டு விட்டுட்டேன். சரி நான் எதுவும் லவர்ஸ் டேக்கு வாங்கி கொடுக்கல. போன வருஷம் நல்லா செஞ்சேன், இந்த வருஷம் எதுவுமே செய்ய முடியலன்னு ஃபீலிங்கில் ஏதாவது என் மேலே ஏதாவது வருத்தமா உனக்கு?
ஃபேனியா ஆஃப் பண்ண.
என் மேலே ஏதாவது வருத்தமா உனக்கு?
எனக்கே வருத்தம். எந்த நேரத்தில் உட்காந்து
ஏ அடிச்சுக்கலாம் கேட்டுக்கலாம். ஏதாவது வருத்தமா உனக்கு?
இல்லை சொல்லு.
இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்குது. இன்னைக்கு என்ன நாள்? எதுவுமே பண்ண முடியல, என்கிட்ட எதுவுமே இல்லை கொடுக்கறதுக்கும். மனசு அப்படியே கஷ்டமாக இருக்குது. போன வருஷம்லாம் பயங்கரமாக பண்ணோம், இந்த வருஷம் சுத்தமாக எதுவுமே பண்ண முடியல. வெறும் விஷ் மட்டும் தான் என்னால் பண்ண முடியும். பரவாயில்லையா? Happy lovers day. கடைசி வரைக்கும் எப்பயுமே என் கூட இரு. ஏய் ஹாப்பி லவர்ஸ் டே. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு, எந்திரி. ஏய் ஜுரம் அடிக்குதா?
ஸ்டாண்ட் வச்சிருக்கேன் கிஃப்டா.
வீடியோ எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஏதாவது தப்பாக நினச்சிருவேன்னு சொல்லிட்டு தான் இன்ட்ரோ கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏற்கனவே போன வருஷம் நல்லா பண்ணோம், இந்த வருஷம் எதுவுமே பண்ண முடியல, எங்கள்கிட்ட காசு இல்லை. ஸோ என்னோட சுச்சுவேஷன் பற்றி உனக்கு தெரியும் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து அம்மா 12 மணி ஆயிடுச்சு. கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு சொல்கிறேன்.
ஏய் விஷ் பண்ணிட்டு போ, காட்டு. நானாச்சும் விஷ் பண்ணுறேன் first.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு,
Happy Valentine's Day to all. First எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாரும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து 14. லவ் you. எங்களால் எனக்கு விஷ் மட்டும் தான் பண்ண முடியுது.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடுனியா? ஹாப்பி எல்லாருக்கும் லவர்ஸ் டே. ஸோ கண்ணை மூடு, கண்ணை மூடு, திறக்காத. நான் திறன்னும் போது தான் நீ திறக்கணும். ஓகே,
ம்
ஹாப்பி லவர்ஸ் டே. இந்த சாரீ தான் நீ நாளைக்கு கட்டணும். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்.
சரியே கட்ட முடியாத சுச்சுவேஷன் இருக்கு.
சுச்சுவேஷன்
ஏதாச்சும் ஒரு மாடலாக வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
உனக்காக ப்ளவுஸ்லாம் தச்சு ரெடியாக வச்சுருக்கேன்.
வாவ், பூ வேறு நைட்டே வாங்கி வச்சிருக்கேன்.
பூலாம் எல்லாம் நைட்டே கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நைட்டே 12 மணிக்கு கொடு.
Happy Valentine's Day.
Love you love night wish பண்ணணும், அதுக்காகவே எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ காலையிலே ரெடி ஆகிட்டு வந்தேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னால் முடிஞ்சது இதுதான் செய்ய முடிஞ்சிச்சு.
உனக்கே
எனக்கு எதுவும் வேண்டாம், ரொம்ப எனக்காக இதை கட்டிட்டு வரணும்.
நீ வாங்கிக்கலையா? சீரியஸா வாங்க வேண்டியது தானே.
சரி பரவாயில்ல விடு, எதுக்கு காசு இல்லாத நேரத்தில் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
எனக்கு மேட்சா வாங்கியிருக்கணும்ல.
சரி விடு, வாங்கிக்கிறேன். இதை நாளைக்கு நீ கட்டிட்டு வா, நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக வரலாம். ப்ளவுஸ்லாம் உனக்காகவே முன்னாடியே வந்து தைக்க கொடுத்துட்டேன் ஆல்ரெடி. உனக்கு லைட் பிங்க் கொஞ்சம் பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் இதை சூஸ் பண்ணி தைக்க கொடுத்துருக்கேன். பிடிச்சிருக்கா?
ம்.
பிடிச்சிருக்கா? லவ்வர்ஸ் டே அன்னைக்கு யாருமே நைட்டு 12 மணிக்கு இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. நான் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கிடக்குறேன். சாரிலாம் குத்தி எழுப்புறேன், தச்சு வச்சேன் இவளுக்காகவே.
நல்லா இருக்கு.
ஓகே, நாளைக்கு காலையில ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கிளம்பி எனக்காக வா.
எங்க வா?
எங்கேயில சும்மா என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு உனக்கு தெரியாதா? சாரியாச்சும் கட்டிட்டு வா, எங்கேயாவது கோயிலுக்காச்சும் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் இந்த சாரி.
கோயிலுக்கு போக முடியாதுல்ல.
ஓ அதுவும் மாதிரியா? சும்மா வண்டியில் மட்டும் ரவுண்ட் அடிப்போம். ஓகே, வெயிட்டிங் ஃபார் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
ஓகேங்க, Waiting for you.
Okay, waiting. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறேன். என்னென்னலாம் எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம டெக்கரேஷன் பண்ண போகிறோம். எப்படி என்னால் முடிஞ்ச ஒரு டெக்கரேஷன் தான் நான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன் அப்படின்ட்டு பாருங்கள். என் கையாலே டெக்கரேஷன் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. பார்ப்போமா? ஏப்பா ஊதவே முடியலப்பா, அந்த காத்தடிக்குது, எங்கே போட்டு தொலைச்சனே தெரில. என்னால் முடியாமல் உட்காந்துட்டு இருக்கேன். எப்போ நான் டெக்கரேஷன் பண்ணி எப்போ அவங்கள கூப்பிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுறது? இப்பயே மணி 6 ஆக போகுது. ஏப்பா நான் தான் சர்ப்ரைஸ் பண்ணுறேன் பத்தாத்துக்கு, அவங்க ஏதோ என்ன சர்ப்ரைஸ் பண்ணுன்ட்டு போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்கன்னே தெரில, வீட்லேயே இல்லை. என்னதான் வாங்க போகிறாங்கன்னு தெரியல, ஏதோ வாங்க போகிறேன்ட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ காசு இல்லாத நேரத்தில் என்ன வாங்குவாங்களாம் எனக்கு தெரியாது. வெயிட் பண்ணி பார்த்தா தான் எனக்கே தெரியும் என்ன வாங்கிட்டு வந்து தர போகிறாங்கன்னு. நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்க. ஸ்க்ரீன் போட்டுக்கிட்டு இருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்கிட்ட வந்து ரெட் இருக்கு, பிளாக் இருக்கு. ஸோ வந்து நம்ம பிளாக் சூஸ் பண்ணியிருக்கோம். ரெட்டு ஆல்ரெடி எல்லாமே ரெட்டாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா, அதனால தான் நம்ம இப்போ வந்து ஏ பார் படியா பில் ஆட்டின் வரைஞ்சி ஸ்க்ரீனே வீணாக்குறாங்க.
என்ன காய்ஸ், என்ன போய் சந்தேகப்படுறாங்க?
டெக்கரேஷன் எப்படி தான் இருக்குன்னு பாப்பா வெயிட் பண்ணுங்க.
நம்ம கை ஒன்றும் தெரியல.
அப்படியா? இப்போ பார்க்க தானே போகிறேன் எப்படி இருக்குன்னு. ட்ராயிங் வரைகிற
ஏஞ்சலுடைய பர்த்டே வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு சொல்லுங்க.
டெக்கரேஷன் எப்படி இருந்துச்சுன்னு.
ஐயோ, ஆர்ட் கொஞ்சம் கேவலமா தான்
இப்போ பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து டெக்கரேஷன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்காக சின்ன ஹெல்ப் பண்ணுறதுக்காக நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெடி பண்ணட்டும். அது மட்டும் இல்லை, நான் வந்து அவங்கள ரெடியாக சொல்லியிருக்கேன். சாரீ வாங்கி கொடுத்தேன் இல்லையா, அந்த சாரியை கட்டிட்டு வா சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த லவர்ஸ் டே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டாடுறேன். ஏன்னா வந்து என்னை நம்பி வந்திருக்கா இல்லையா, அவளை நம்ம சும்மா விடக்கூடாது. எனக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது அவளுக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரியல. போன வருஷம்லாம் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே நான் பண்ணேன். ஸோ இந்த வாட்டி வந்து என்னால் அந்த அளவுக்கு பண்ண முடியுமா இல்லையான்னு தெரியல. என்னால் முடிஞ்சது நான் அவளுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் வந்து என்னோடய மொட்டை மாடியிலே நம்ம வந்து பண்ணணுன்ற ஒரு ஆசையில் நான் இங்கேயே சிம்பிளாக பண்ணிக்கலாம். போன வருஷம் நான் பீச்சில் கூட்டிகிட்டு போய் டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன். அப்பயுமே வந்து கொஞ்சம் நல்லா பண்ணோம், நமக்கு நல்லா காசுலாம் இருந்துச்சு. இந்த வாட்டி என்கிட்ட அந்தளவுக்கு பேமெண்ட்டும் இல்லை. சரி ஓகே, இருக்கிறத வச்சு நம்ம அவளை சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்ட்டு என்னால் முடிஞ்சால் நான் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் போயிட்டு சின்ன கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு அவள் சந்தோஷப்படுற அளவுக்கு நான் பண்ணுவேன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம நம்பி வந்தவங்களை எப்பயுமே நல்லா பார்த்துக்கணும். ஸோ அதுக்காக எஃபெக்ட் போடுங்க அப்படின்ட்டு தான் நான் வந்து இப்போ போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், அவங்க ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டெக்கரேஷன் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் ஃபினிஷிங்கில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஹாட்டின் இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேஷன் வேலை முடிய போகுது, பார்ப்போம். இதோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனலாக டெக்கரேஷன் ஏதோ முடிஞ்சதாக பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும், ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப இருட்டாயிடுச்சு, ஒரு பக்கம் ரொம்ப கொசு வேறு கடிக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இன்னும் ஃபினிஷிங் ஆகட்டும். நான் போயிட்டு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு வரேன். ரொம்ப எப்போ 1 hour 2 hour ஆயிடுச்சுப்பா இந்த டெக்கரேஷனுக்கு, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஏன்னாக்கா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒன்றுனா பலூன்லாம் உடஞ்சிக்கிட்டே இருக்கு ஒரு பக்கம். பத்தாத்துக்கு எனக்கு தான் இங்கே பிரச்சனைனா ஊறப்பட்ட பிரச்சனையும் மொத்தமாக சேர்ந்துருக்குது. ஸோ எப்படிலாம் கொண்டாடுறோம் பாருங்க. ஏதோ கஷ்டப்பட்டு முக்கி முனாடி டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. பார்ப்போமா? ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது ஹாட்டினில். பார்த்தீங்களா, லைட் செட்டிங்லாம் போட்டு அப்படியே சும்மா தெறிக்க விடுறோம் இந்த லவர்ஸ் டேவை நம்ம. எப்படி இருக்கு வெயிட் பண்ணி பாருங்க. இன்னும் பளிச்சுன்னு அப்படியே சும்மா மொட்டை மொட்டையாக பயங்கரமாக இருக்குல்ல. நான் இங்கேயே பர்த்டே கொண்டாடலாமான்னு பார்க்குறேன் அவங்களுக்கு. ஸோ எனக்கு தான் வந்து சட்டை எடுக்கல, நானே கொஞ்சம் மேட்சிங்காக, தப்பாக நினச்சிக்காதீங்க. எப்பயுமே எடுப்பேன். இந்த வாட்டி எனக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் ட்ரெஸ்லாம் எடுக்க போக முடியல கடைக்கு. ஸோ அதனால் இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா
ஸ்க்ரீனு சரியில்லை.
எப்படியோ கஷ்டப்பட்டு
ஸ்க்ரீன் அப்படியே வருது, வெயிட்டா இருக்குல்ல, வருது வருது நடுவுல தெரியும்.
டெக்கரேஷன் லைட்டிங் நம்மளோட ஃபினிஷிங் டெக்கரேஷன் புடுங்கிருச்சுடி ஆண்டி, புடுங்கிருச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினிஷ் நம்மளோட எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டெக்கரேஷன் நல்லா இருக்கா? ஏதோ என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன், செட்டப்லாம் போட்டு. ஸோ நம்ம வந்து வெடியெல்லாம் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெடி பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். செட் பண்ணிடலாமா வெடியே?
இந்தா, எனக்கு மேட்சிங் ட்ரெஸ் போட்டுக்கோ.
வாங்கிட்டு வந்தியாடி?
ஆமா,
கடைக்கெலாம் போக மாட்டேன். எனக்கு சட்டை தான் இல்லை இல்லைன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பரவாயில்ல, வாங்கிட்டு வந்துட்டேன்.
மேட்சா இருக்கா?
ஏய் இருக்கு, தேங்க்யூப்பா.
எனக்கு மேட்சா நீ இல்லாம எப்படி? எனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏய் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் என்ன பண்ணுறதுன்னு.
ஏய், ஆனா அந்த அளவுக்கு ஒன்றும் கிராண்டெல்லாம் நான் வாங்கல, முடிஞ்ச அளவுக்கு வாங்கியிருக்கேன்.
ஓகே தான், நல்லா தான் இருக்குது. Thank you so much. Lovers டேக்கு ஒரு சட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, பரவாயில்ல. ஓகே, எனக்காக வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சட்டை போட்டு ரெடி ஆகும் ஃபஸ்ட்டு.
ரெடி ஆயிட்டா?
ம், ரெடி எப்படி பார்க்கலாமா?
வேணாம், பார்ப்போம், ஃபைனலாக போட்டு காட்டுறேன்.
ம்,
ஓகே, நல்லா இருக்கா?
சரி, யார் பத்த வைப்பா?
கரெக்டாக மேட்சிங்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இரு, எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன். கரெக்டாக மேட்சிங்காக எப்படி அழகாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நீ ஏன்னா நேத்தே எனக்கு சாரி கொடுத்துட்டல, அதுக்காக தான்.
சரி,
ஓகேவா, போலாம்.
thank you. So thank you so much.
ஆ சரி, ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
எனக்கு இவ்வளோ பண்ணி உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. போலாமா? ரெடியா? ஜூட் வெயிட் பண்ணு. ஓகே, கட் பண்ணிக்கோங்கப்பா. போலாமா?
கட்டு. நீ பார்த்து ரொம்ப இருக்கிற.
போமா.